Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே ஒரு இனி நாளாக இருக்கட்டும். உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம சொர்க்க வாசலை பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா? சொர்க்க வாசல் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு தெரியல. நம்ம வந்து காஞ்சிபுரத்துலேயே எல்லா டெம்பிள்லையும் இந்த சொர்க்க வாசல் கிடையாது. இந்த சொர்க்க வாசல் வந்து எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, அஷ்டபுஜ பெருமாள் டெம்பிளில் மட்டும்தான் இருக்குது, சரிங்களா? வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கி இந்த சொர்க்க வாசல் வந்து திறப்பாங்க. அன்றைக்கி வந்து நம்ம போய் பார்க்கணுன்னா கொஞ்சம் முன்னாடியே போயிடணும். அப்போ தான் ஏன்னா ஏன்னா நிறைய க்யூவில் நின்றுட்டு இருப்பாங்க, பொறுமையாக தான் போவாங்க, ரொம்ப லேட் ஆகும் பார்க்குறதுக்கு. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே போய்ட்டு நம்ம பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். அங்கே வந்து நாங்கள் போன தடவை போயிட்டுருக்கும்போது பார்த்துட்டு தரிசனம் முடிச்சுட்டு வரும்போது லட்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க, பிரசாதம்லாம் கொடுத்துருந்தாங்க. நான் அதுக்காக தான் போயிருந்தேன். ஆனால் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போது உள்ளே இன்றைக்கி போயிருந்தேன், உள்ளே வந்து அலௌடு இல்லை. அது அது மட்டும் இல்லாமல் நைட்டும் போயிட்டு நான் பார்த்தேன். சரி மு முடிஞ்ச வரைக்கும் எடுக்க முடியுமான்னு பார்த்தேன், அப்போவும் வந்து முடியல. இப்போ வந்து நம்ம வெளியே வந்து இதெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். நல்லா பெயிண்டிங்லாம் பண்ணி ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் லைட்லாம் போட்டு நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். நைட் டைமில் கூட ரொம்ப அழகாக இருக்குது. அந்த அளவுக்கு பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இது வந்து கிடையவே கிடையாது முன்னாடி, இப்போ தான் ரெடி பண்ணியிருக்காங்க, சரிங்களா? நம்ம சொர்க்க வாசலை பார்க்கணுன்னா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வந்து சொர்க்க வாசலை பார்க்கலாம். ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த ஃபெஸ்டிவல், சரிங்களா? அதை தான் நான் வந்து இந்த இதில் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பெயிண்ட் பண்ணி. டெம்பிள் ரொம்பவே அழகாக இருக்குது. ஓகே, இந்த டெம்பிளை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அந்த டெம்பிளுக்கு வந்திருக்கீங்களா, சொர்க்க வாசலை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து ஒரு பின்னாடி வந்து மாட்டுக்கொட்டாய் இருக்குது. அங்கே வந்து குதிரை, கன்றுக்குட்டி, மாடெல்லாம் கூட கட்டி வச்சுருக்குறாங்க, சரிங்களா?